வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சாளர், ஆன்மீக பேச்சாளர், சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னா பெரிய வைரலாக ஷேர் ஆகி அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், மாற்றுத்திறனாளி ஆசிரியர், என்னங்க நீங்கள் வந்து இப்போ ஸ்கூலில் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு கர்மா, பாவம், புண்ணியம் இதை பற்றி பேசிக்கிறீங்க, மறுபிறவி இதை பற்றியெல்லாம் பேசிக்கிறீங்க அப்படின்னு அந்த ஆசிரியர் வந்து கேட்க, அதுக்கு அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிறவருக்கும் அந்த ஆசிரியருக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். ஒட்டுமொத்த திராவிடியன் ஸ்டாக்ஸ் எல்லாமே மகாவிஷ்ணு மீது ஆக்ஷன் எடுக்கணும், மாற்றுத்திறனாளிகளை அவமதிச்சிட்டாரு, அவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும், அவரை கைது பண்ணணும் அப்படின்னு திராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாஜகவினர் பார்த்தீங்க அப்படின்னா மகாவிஷ்ணுவுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதாவது பாவம் புண்ணியத்தை பற்றி பேசாமல் எப்படி ஸ்டூடெண்ட்ஸுக்கு டிசிப்ளினை வந்து சொல்லிக் கொடுக்கறது அப்படின்னு மகாவிஷ்ணு அந்த நிகழ்ச்சியில் பேசியிருப்பாரு. அதுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், பாவம் புண்ணியத்தை பற்றி பேசினாதானே நல்ல டைரக்ஷன்ல மாணவர்கள் போவாங்க அப்படின்னு பாஜக கருத்துக்கள் தெரிவிக்கிறத பார்க்க முடியுது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணு அவர்கள் தலைமறைவாயிட்டாரு, போலீஸு கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு பயந்து தலைமறைவாயிட்டாரு அப்படின்னு நேற்று சோசியல் மீடியாவில் சில சில பேர் பதிவுகளை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் இருந்துக்கிட்டு மகாவிஷ்ணு நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டாரு. பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபவுண்டேஷன் வச்சிருக்காரு. அந்த ஃபவுண்டேஷன் மூலமாக ஒவ்வொரு நாட்டுக்காக போய் இது மாதிரி ஆன்மீக ஸ்பீச் வந்து கொடுப்பாரு போல இவர். அதனால ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக போயிருக்காரு. அங்கே இருந்து வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. பயந்து ஒளிய வேண்டிய அவசியம் வந்து எனக்கு கிடையாது, நான் நாளைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வருவேன், நான் வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு நேற்று வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை விமான நிலையத்தில் மகாவிஷ்ணு அவர்களிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளை அவமதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல புகார் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகாரின் அடிப்படையில் மகாவிஷ்ணு கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நியூஸ் தமிழ் அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே அவங்க செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல எதுக்காக இதுக்கெல்லாம் எதுக்கு கைது, அவர் அவர் ஸ்பீச் கொடுக்கும்போது எந்த ஒரு மதத்தையும் தாக்கி பேசலை, எந்த ஒரு யாராவது பர்டிகுலராக வேணும்னு ஹர்ட் பண்ணணும் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் பேசலை. அவர் போன ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணோமோ இந்த ஜென்மத்தில் அனுபவிப்போம், இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணுறோமோ அதை அடுத்த ஜென்மத்தில் அனுப அனுபவிப்போம் அப்படின்னு சொல்ல வரதை பேரை குறிப்பிட்டு சொல்லிட்டாரு. மாற்றுத்திறனாளிகள்லாம் இப்போ இருக்காங்க பார்த்தீங்களா, ஏன் இப்படி இருக்காங்க, எல்லாரும் ஒரே மாதிரியாக இல்லை, போன ஜென்மத்தில் பண்ணதுக்கு இந்த ஜென்மம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. அது மாற்றுத்திறனாளிகளை கண்டிப்பாக ஹர்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் இன்டென்ஷனோட பேசல இல்லை, அவங்களை காயப்படுத்தணும் அப்படி நோக்கத்தில் வந்து பேசல இல்லை, ஸோ இதுக்கெல்லாமா கைது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவுகள் போடுறதையும் பார்க்க முடியுது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க. அஸ்வத்தாமன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்றாருன்னா, மறுபிறவி, திருக்குறள்ல மறுபிறவியை பத்தி எவ்வளவோ ரெஃபரன்ஸ் இருக்கு, எவ்வளோ திருக்குறள்ல மறுபிறவி ஏழு பிறவியை பத்தி எல்லாம் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பாவம் புண்ணியத்தை பத்தி திருவள்ளுவர் சொல்றாரு. இன்னைக்கு இந்த பாவம் புண்ணியம் மறுபிறவியை பற்றி எப்படி ஸ்கூலில் அவர் வந்து பேசுறது அப்படின்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா இவங்க, இந்த திராவிட கோஷ்டிகள். இவங்க டெஃபினட்டாக ஃபியூச்சரில் பாவம் புண்ணியம் மறுபிறவியை பற்றி ரெஃபரன்ஸ் இருக்கக்கூடிய திருக்குறளை வந்து எதுக்காக பாடத்திட்டத்தில் வைக்கணும், திருக்குறளை எதுக்காக வந்து குழந்தைகள் படிக்கணும் அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க. அதனால தான் இப்போவே இதுக்கு கடுமையான எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்கிறோம். அவர் பேசினதுல தப்பு கிடையாது, பாவம் புண்ணியத்தை பற்றி பேசாமல் எப்படி வந்து நல்ல ஒழுக்கத்தை டீச் பண்ணுறது அப்படின்னு அவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா. அவர் பேசுகிறதே திருக்குறள் திரு மந்திரத்தை ரெஃபரன்ஸ் வச்சு தான் வந்து பேசுகிறாரு. அப்போ இப்போ வந்து அவருடைய கருத்துக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா ஃபியூச்சரில் திராவிடியன் ஸ்டாக்கு திருக்குறளை வந்து எதுக்காக குழந்தைகள் படிக்கணும், அதில் பாவம் புண்ணியத்தை பற்றி மறுபிறவியை பற்றியெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை இப்போ பாஜகவுடைய அஸ்வத்தாமன் அவர்கள் முன் வச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது இன்னைக்கு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது இல்லாமல் ஒரு வீடியோவை பாஜக ஷேர் பண்ணுறாங்க. என்ன வீடியோ அப்படின்னா, லயோலா கல்லூரியுடைய இயக்குனர் ஜோ அருண் அவர்கள் பேசக்கூடிய ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் ஜோ அருண் என்ன பேசுகிறாருன்னா, ஒரு வாட்டி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் பாட புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரிவைஸ் பண்ண வந்து கூப்பிட்டாங்க. நீங்கள் வேணால் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் புத்தகத்தை எடுத்து பாருங்கள், அதில் இயேசுவின் சித்தாந்தங்களை இன்ஜெக்ட் பண்ணியிருக்கேன், புகுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோ அருண் அவர்கள் பேசக்கூடிய ஒரு வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணுறாங்க. You turn அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க திமுகவுடைய ஆதரவு பேஜ் தான். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜோ அருணுடைய ஸ்பீச் இப்போ பேசினது கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பேசினது, திமுகவுடைய ஆட்சிக்கு முன்பாக பேசினது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ you turn விளக்கம் கொடுத்துருக்காங்க. பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி பழைய வீடியோவாக இருக்கட்டும், ஆனால் அப்படி பேசின அந்த விஷயத்துக்கு இப்போ வரைக்கும் அந்த சம்பவம் நடந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பேசியிருக்காருன்னு சொல்றீங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆறு வருஷம் ஆயிருச்சு. இந்த ஆறு வருஷத்துல ஜோ அருண் பேசினது தப்பு, பாட புத்தகத்தில் திட்டமிட்டு மதம் சார்ந்த சித்தாந்தங்களை இன்ஜெக்ட் பண்றது அப்படிங்கிறது தப்பு அப்படின்னு யாராவது ஒரு திமுக குரல் கொடுத்துருக்காங்களா, யாராவது வாய்ஸ் கொடுத்துருக்காங்களா? ஜோ அருணுடைய ஸ்பீச்சை எதிர்த்து யாராவது ஒருத்தங்க பதிவு, ட்விட்டு இல்லை பேசினது இதை எங்கேயாவது காட்ட முடியுமா உங்களால அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இந்த ஒரு பெரிய டிபேட்டு நடக்குது. மகாவிஷ்ணு அவர்கள் இப்போ வந்து விசாரிக்கப்படுறாரு, அந்த செய்தி இன்னைக்கு வெளிவந்திருக்கு. அடுத்து என்ன அப்படின்னா, பாஜக அஸ்வத்தாமன் அவர்கள் ஒரு நாள் இவங்க பாவம் புண்ணியம் மறுபிறவியை பற்றி திருவள்ளுவர் அவருடைய திருக்குறள்ல பல குறள்களில் சொல்லியிருக்காரு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவங்க திராவிடியன் ஸ்டாக்கு திருக்குறளை வந்து தடுக்கணும், திருக்குறளுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க அப்படின்னு அஸ்வத்தாமன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அதை பற்றி அடுத்து லயோலா கல்லூரியுடைய இயக்குனர் ஜோ அருண் பேசினதாக பாஜகவினர் ஒரு வீடியோ வெளியிடுறாங்க பார்த்தீங்களா, வெளியிட்டிருக்காங்களே. இதை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.